الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இம்மூன்றைத் தெரிந்து கொள்ளுங்கள். அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி இமாம் தபரானிக்குரிய அல் முஅஜமுல் அவுசத் என்ற நூலில் 5754வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நபிமொழியை ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹ் என்று குறிப்பிடுகின்றார்கள். என் அருமையான சகோதரர்களே, ஹசன் என்ற தரத்திலே இதை சஹீஹுல் ஜாமியிலே குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அழிவை ஏற்படுத்தும் மூன்று விடயங்கள் உண்டு, வெற்றியை தரும் மூன்று விடயங்கள் உண்டு, பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்ற மூன்று விடயங்கள் உண்டு, நாளை மறுமையில் அந்தஸ்துகளை உயர்த்துகின்ற மூன்று விடயங்கள் உண்டு என்று குறிப்பிடுகின்றார்கள். அழிவுக்குரிய மூன்று விடயங்கள் என்ன என்றால், அழிவுக்குரிய பல விடயங்கள் குர்ஆனிலும் சுன்னாவிலும் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த ஹதீஸிலே கூறப்படுகின்ற விடயங்கள் என்னவென்றால், முதல் விடயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கஞ்சத்தனத்தை சொல்கிறார்கள். கஞ்சத்தனம், ஒருவருக்குள் அந்த இருக்கக்கூடிய கஞ்சத்தனத்துக்கு அவர் என்ன செய்கிறார்? அவர் கட்டுப்படுகிறார். கஞ்சத்தனம் என்று சொல்கின்ற போது ஒருவர் கட்டாயம் செலவு செய்ய வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன, கட்டாயம் செலவு செய்ய வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அப்படியான விடயங்களில் செலவு செய்யாமல் ஒருவர் தடுத்து கொள்கின்ற போது அது கஞ்சத்தனமாக மாறுகிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். எவர் தனது நஃப்ஸை கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறாரோ, எந்த நஃப்ஸ் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறதோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். எனவே ஒருவர் கஞ்சத்தனத்திலிருந்து தன்னை காத்து கொள்வதென்பது வெற்றிக்குரிய பண்பாக இருக்கிறது. அப்ப அதற்கு நேர் எதிரானது என்ன? அப்ப கஞ்சத்தனம் என்பது என்ன? அழிவை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்ப இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபித்தோழர்களில் மிகச் சிறப்புக்குரியவர்கள், நபித்தோழர்களில் ஒரு மிக பெரிய ஒரு செல்வந்தர். அவர் தனது செல்வத்தை அல்லாஹுடைய வழியில் வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவாஃபிலே இருக்கின்ற போது, தவாஃப் செய்து கொண்டிருக்கின்ற போது அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ செய்தார்கள் என்றால், அல்லாஹும்ம கினி ஷுஹ நஃப்சி என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்த வண்ணம் இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் கஞ்சத்தனத்தை விட்டு, எனது நஃப்ஸின் கஞ்சத்தனத்தை விட்டு யா அல்லாஹ் என்னை காப்பாயாக என்று பிரார்த்தித்தவர்களாக அவர்கள் தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்தோம், பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அப்ப எனவே இந்த மோசமான இந்த பண்பு கஞ்சத்தனம் என்பது பொருளாதாரத்தில் மாத்திரமல்ல, சிலர்கள் சலாம் சொல்வதில் கூட கஞ்சத்தனம் காட்டுவார்கள். ஒருவரை மலர்ந்த முகத்தோடு வரவேற்பதில் கஞ்சத்தனம் காட்டுவார்கள். நட்பண்புகளை வெளிப்படுத்துவதில் கஞ்சத்தனம் காட்டுவார்கள். தான் கற்ற இல்மை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதில் கஞ்சத்தனம் காட்டுவார்கள். தனது நேரத்தை நல்ல விஷயங்களுக்கு கொடுப்பதில் கஞ்சத்தனம் செய்வார்கள். இப்படி இது பொருளாதாரத்தோடு மாத்திரம் தொடர்புடைய ஒன்றல்ல, இது ஒரு மோசமான பண்பு. ஒருவர் அல்லாஹ் தனக்கு வழங்கியவற்றை என்ன செய்வது, நல்வழியில் செலவு செய்யாமல் இருப்பது என்ற இந்த மோசமான நிலை, இதிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். இதை நபி அவர்கள் முதலாவதாக குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாவது அழிவுக்குரிய மோசமான பண்பாக சொல்வது, ஒருவன் தனது மனோ இச்சைக்கு கட்டுப்படுவது, தனது மனோ இச்சைக்கு அவன் அடிமையாகுவது, தனது மனோ இச்சையை பின்பற்றுவது, இது அழிவுக்குரிய இரண்டாவது விடயமாக சொல்கிறார்கள். நாம் எந்த ஒரு பாவத்தை எடுத்தாலும் அதற்குரிய அடிப்படையாக இது திகழ்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐத மன் இத்தகத இலாஹஹு ஹவா, தனது மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்டவனை நபியை நீங்கள் பார்த்தீரான். எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவன் தனது மனோ இச்சைக்கு தான் என்ன செய்கிறான், கட்டுப்படுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழிவுக்குரிய இரண்டாவது மோசமான பண்பாக இதை சொல்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற போது எப்படி சொல்கிறான் என்றால், அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹ நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை படைத்த ரப்புக்கு முன்னால் நிற்கப் போகிறோம் என்பதையெல்லாம் அஞ்சி பயந்து எவன் தனது நஃப்ஸை மனோ இச்சையிலிருந்து தவறான தீய ஆசைகளிலிருந்து காத்து கொள்கிறானோ அவன் தங்குமிடம் சொர்க்கம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான், நற்செய்தி சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்கிறான், அதாவது அல்லாஹ் வழங்கியவற்றின் மூலம் நீங்கள் தீர்ப்பளியுங்கள், வலா தத்தபிஇல் ஹவா, நீங்கள் மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள், அது உங்களை நேர் வழியை விட்டு தூரமாக்கிவிடும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இது அழிவுக்குரிய இரண்டாவது விடயமாக இருக்கிறது. மூன்றாவது விடயமாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தன்னை பார்த்தே பூரித்து போவது, தனது செயல்பாடுகள், தனது பேச்சுக்கள், தன்னை எண்ணியே அவன் பூரித்து போவதும் தற்பெருமை கொள்வதும் இது மிக ஆபத்தான ஒரு பண்பு. இது மிக ஆபத்தான ஒரு தீய பண்பு. என்ன செய்வது? தனது பேச்சுக்கள், தனது செயல்பாடுகள், தனது அமல்கள், இவைகளை எண்ணி எண்ணி அவன் என்ன செய்வது? பூரித்து போவதும், ஒரு சுய திருப்தி அவனுக்குள் ஏற்படுவதும், தற்பெருமை கொள்வதும் இதுவும் மிக ஆபத்தானது. இது மிக ஆபத்தான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் நல்லோருடைய வாழ்வை எடுத்து பார்க்கின்ற போது அவர்கள் எப்போதும் தங்களுடைய அந்த நிலைகளை எப்படி பரிசீலனை செய்தார்கள் என்றால், தன்னிடம் குறை இருக்கிறது, தனது பேச்சில் குறைபாடு இருக்கிறது, தனது செயல்பாடுகளில் குறைபாடு இருக்கிறது, இதை நான் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனையில் தான் செயல்பட்டிருக்கிறான். சஹாபாக்களை நாம் நபித்தோழர்களை எடுத்தாலும் இந்த முன்மாதிரியைத்தான் பார்க்கிறோம். இதற்கு நேர்மாற்றமாக தங்களுடைய செயல்களை பார்த்து என்ன செய்வது, பூரித்து போகின்ற அந்த நிலை அங்கு காணப்படவில்லை. இதை நாம் இங்கு மூன்றாவதாக நபி அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் மிக ஆபத்தானவைகள், மிக ஆபத்தான விடயங்கள் இவைகள் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் தனது நிலையை நன்றாக அறிந்திருக்கிறோம். இதில் நம்மிடம் எங்கு குறைபாடு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து அதற்குரிய சிகிச்சையை நாம் செய்து கொள்ள வேண்டும். அதே போன்ற நறுமை சகோதரர், வெற்றிக்குரிய பண்புகளாக குர்ஆனும் சுன்னாவும் நிறைய பண்புகளை சொல்லி இருக்கின்றன. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பண்புகளை சொல்கிறார்கள். இதில் முதலாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வெற்றிக்குரிய பண்புகளில் ஒருவர் அவர் கோபத்தோடு இருக்கும் போதும் சரி, அவர் அமைதியாக இருக்கும் போதும் சரி, நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும். அவர் கோபத்தோடு இருக்கிறார், கோபமற்று சாதாரண நிலையில் இருக்கிறார், இந்த இரு நிலைகளிலும் அவர் நேர்மையாக நடக்க வேண்டும். ஏன்னா பலர் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன செய்கிறார்கள், நேர்மையை இழந்து விடுவார்கள். கோபம் ஏற்படும் போது அல்லது தனக்கு பாதகமாக அமைகின்ற போது, இப்படி பல இடங்களில் அல்லது தனக்கு விருப்பத்துக்குரியவர்களுக்கு பாதகமாக அமைகின்ற போதெல்லாம் நேர்மையை என்ன செய்வார்கள், நீதியை நேர்மையை இழப்பார்கள். இது கூடாது. அப்படி அவங்க வெற்றிக்குரிய பண்பாக இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், எல்லா நிலைகளிலும் ஒருவர் நேர்மையாக செயல்பட வேண்டும், நீதியாக செயல்பட வேண்டும். இரண்டாவது சொல்கிறார்கள் வெற்றிக்குரிய பண்பாக, அவருடைய ஏழ்மை நிலையாக இருக்கலாம், செல்வ நிலையாக இருக்கலாம், எல்லா நிலைகளிலும் என்ன செய்யணும்? ஒரு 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 நடுநிலையை பேணுதலும், இறை வழியில் செலவு செய்தலும், இறை வழியில் நல்லவைகளுக்காக செலவு செய்தல். எனவே செல்வம் இருக்கும் போதும் இதை செய்ய வேண்டும், ஏழ்மை வறுமையுடைய நிலையிலும் இதை செய்ய வேண்டும். இது என்ன செய்யக்கூடாது? சிலரை பார்க்கிறோம், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள்ல ஏதாவது குறைந்து விடும் போது என்ன செய்வார்கள்? நல்லவைகளுக்கு செலவு செய்வது எல்லாம் முழுமையாக நிறுத்தி விடுவார்கள், முழுமையாக நிறுத்தி விடுவார்கள். அவருக்கு ஒரு ஒரு சிறிய ஒரு ஒரு பாதிப்பு தான் ஏற்பட்டிருக்கும். ஆனால் எடுக்கக்கூடிய முடிவு என்னென்று பார்த்தீங்கன்னா, நலவுகளுக்கு நன்மைகளுக்கு செலவு செய்த அனைத்தையும் அந்த வாயில்களையே மூடி விடுவது. இப்படி செயல்படக்கூடாது. எனவே நறுமை சகோதரர்களே, நபித்தோழர்கள் சதக்கா தர்மம் செய்வதற்காக உழைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். சதக்கா செய்வதற்காக, பிறருக்கு உதவி செய்வதற்காகவே உழைத்திருக்கிறார்கள். எனவே இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதிலே இரண்டாவதாக வெற்றிக்குரிய பண்புகள்ல சொல்றாங்க. மூன்றாவது பண்பாக சொல்கிறார்கள், அவர் தனிமையில் இருக்கும் போதும் மக்களோடு இருக்கும் போதும் அல்லாஹுவை பயப்பட வேண்டும். அவர் மக்களோடு இருக்கிறார் அல்லது தனிமையில் இருக்கிறார், எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்ச வேண்டும், அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். இது மிக முக்கியமான பண்பு. இந்த மூன்று பண்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றிக்குரிய பண்புகளாக குறிப்பிடுகின்றார்கள். அடுத்த என் அருமை சகோதரர்களே, பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று விடயங்களை சொல்லித் தருகிறார்கள். பாவங்களை மன்னிக்கக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த நபிமொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். அதில் முதல் விடயமாக, ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு இன்னொரு தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருத்தல். தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருத்தல். ஒருவர் ஜும்மாவுடைய நாளில் நேர காலத்தோடு போய் மஸ்ஜிதில் அமர்கிறார் என்று சொன்னால் அவர் தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அவருக்கு நன்மைகள் எழுதப்படுகின்றன, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, மலக்குகள் அவருக்காக துஆ செய்கிறார்கள். நாங்கள் ஒரு தொழுகை என்ன செய்கிறோம்? தொழுது விட்டு அமர்ந்திருக்கிறோம். ஒரு மகரிபை தொழுது விட்டு என்ன செய்கிறார்? இஷா தொழுகைக்காக, இஷா தொழுகை எதிர்பார்த்து வேறு எந்த ஒரு நோக்கம் இல்லாமல் மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கிறார். வுதுவோடு அமர்ந்திருக்கிறார், எந்த ஒரு தீய எண்ணங்களுக்கும் இடமளிக்காமல் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் அவருக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவரது மகஃபிரத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் அவருக்கு ரஹ்மத்துக்கும் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பாருங்கள். எனவே இது வேற ஹதீஸ். இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அப்படி அமர்ந்திருப்பதே அவரது பாவங்களுக்கு என்ன செய்யும்? அது மன்னிப்பாகும். அவரது பாவங்களுக்கு அது மன்னிப்பாக இருக்கிறது.
இரண்டாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், சிரமமான நேரங்களில் வுதுவை பரிபூரணமாக செய்தல். இப்போ குளிரான காலம், இப்போ குளிரான காலங்களில் வுதுவை என்ன செய்வது? பரிபூரணமாக நிறைவாக செய்தல் என்பது. எனவே இது என்ன செய்யும்? பாவங்களை மன்னிக்கும். மூன்றாவது சொல்கிறார்கள், அதிக எட்டுக்களை வைத்து ஜமாத்து தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு நடந்து செல்வது. எட்டுக்களை வைத்து என்ன செய்தல்? ஜமாத்து தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு நடந்து செல்லுதல் என்ற இந்த மூன்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடிய நற்செயல்களாக நல்லமல்களாக குறிப்பிடுகின்றார்கள். இறுதியாக என் அருமை சகோதரர்களே, நாளை மறுமையில் அந்தஸ்துகளை பதவிகளை உயர்த்தக்கூடிய மூன்று. அதில் முதல் விடயமாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ஏழைகளுக்கு உணவளித்தல். இது இஸ்லாத்தில் மிகச்சிறந்த ஒரு காரியம், இஸ்லாத்தில் மிகச்சிறந்த ஒரு காரியம். அதே போன்று சுவர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய காரியம். இது என்ன செய்யும்? அந்தஸ்துகளையும் உயர்த்தக்கூடியது. இந்த ஹதீஸில் என்ன வருகிறது? அந்தஸ்துகளையும் உயர்த்தக்கூடியது ஏழைகளுக்கு என்ன செய்தல்? உணவளித்தல். இரண்டாவது அதிலே சொல்கிறார்கள், அந்தஸ்துகளை பதவிகளை உயர்த்தக்கூடிய அமல்கள்ல சலாத்தை பரப்புதல். சலாம் என்ன செய்வது? ஒரு முஸ்லிமை நாம் சந்தித்தால் சலாம் சொல்லுதல். அது நமக்கு தெரிந்தவராக இருக்கலாம், தெரியாதவராக இருக்கலாம், அறிமுகமானவராக இருக்கலாம், அறிமுகம் இல்லாதவராக இருக்கலாம். நாம் சலாம் சொல்லுதல், சலாம் சொல்லுதல் இது என்ன செய்யும்? அவரது பதவிகளை உயர்த்தக்கூடிய ஒரு அமல். இதுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. இன்று நாங்கள் பார்க்குறோம், எத்தனை பேர் இந்த சுண்ணாவை செயல்படுத்துகிறாங்க, சலாம் சொல்வதை. அருமையான சகோதரர்களே, இதெல்லாம் நமக்கு நன்மைகளை பெற்றுத் தருகின்ற அமல்களாக இருந்து கொண்டிருக்கின்றன, பதவிகளை உயர்த்தக்கூடிய அமல்கள். மூன்றாவது சொல்கிறார்கள், மக்கள் இரவில் தூங்கும் போது இரவில் எழுந்து தொழக்கூடிய மனிதர், இரவில் எழுந்து தொழக்கூடிய மனிதர், இவருக்கு இதன் மூலம் என்ன செய்யப்படும்? நாளை மறுமையில் அவரது அந்தஸ்துகள் பதவிகள் உயர்த்தப்படும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த நபிமொழி என்பது ஒரு அற்புதமான ஒரு நபிமொழியாக இருக்கிறது. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மூன்று விடயங்களாக நமக்கு இதிலே குறிப்பிட்ட விடயங்கள், அழிவுக்குரிய மூன்று விடயங்கள், அதிலிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எம்மை காத்து கொள்ள வேண்டும். அதே போன்று வெற்றிக்குரிய மூன்று விடயங்கள், அதை நாம் உறுதியாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அதே போன்று நமது பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று விடயங்கள், அதை நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அதே போன்று அந்தஸ்துகளை நாளை மறுமையில் உயர்த்தக்கூடிய மூன்று விடயங்கள், அவைகளையும் நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சிறந்த பண்புகளை நமக்குள் நாம் வளர்த்து கொள்வோமாக, இந்த நபிமொழியை நாம் நமது வாழ்விலே செயல்படுத்துவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.